பச்சையின்களை பத்தாண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்காத இந்த அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது.
விஜய்க்கு மரியாதை கற்றுக் கொடுக்கும் annamalai. annamalai ஐயா, மேடை நாகரிகத்தை பற்றி நீங்கள் பேசலாமா என்று பதிலடி கொடுக்கும் தமிழக வெற்றி கழக தோழர்கள். தமிழக வெற்றி கழக மாநாட்டில் vijay முதலமைச்சர் ஸ்டாலினை அங்கிள் என்று கூறியிருந்தார். அவர் சாதாரணமாக அங்கிள் என்று சொன்னதை வைத்து அரசியலாட்டம் ஆடுகின்றனர் பிற கட்சியினர்.
நீங்க மேடையில பேசும்பொழுது முதலமைச்சரை மாமா அப்படிங்கிறீங்க. இது சினிமால கேட்கறது நல்லா இருக்குங்க. ரெண்டு பேர் விசில் அடிப்பாங்க, ரெண்டு பேர் கை தட்டுவாங்க.
அங்கிள் என்று கூறியதற்கு கொந்தளித்துள்ளார் annamalai அவர்கள். அவர் ஒரு முதலமைச்சர், ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் நமக்கு இருக்கும். நீங்கள் மேடையில் பேசும்போது மாமா என்று கூப்பிடுறீங்க. சினிமாவில் வேணும்னா இது நல்லா இருக்கும். ரெண்டு பேரும் விசிலடிப்பாங்க, ரெண்டு பேரும் கைத்தட்டுவாங்க. சில வார்த்தைகள் சில இடத்துல பயன்படுத்தும் போது பக்குவம் வேண்டும் என்று விஜயை விமர்சித்து பேசியிருக்கிறார் annamalai.
பச்சையின்களை பத்தாண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்காத இந்த அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது.
இதற்கு தமிழக வெற்றி கழக தோழர்கள் தக்க பதிலடி கொடுத்துள்ளனர். ஏதோ மேடை நாகரிகத்தை இவர்தான் கண்டுபிடித்ததை போன்றே பேசுகிறார். இவருக்கு நாகரிகத்தை பற்றி பேச என்ன தகுதி இருக்கிறது? முதலில் vijay ஸ்டாலினை மாமா என்று அழைக்கவில்லை, அங்கிள் என்றுதான் அழைத்துள்ளார். அதுவே முதலில் தெரியவில்லை. முதலமைச்சர் ஸ்டாலினை அங்கிள் என்று சொன்னதற்கு கொந்தளிக்கும் annamalai ஐயா, ஸ்டாலின் அவர்களே கவர்னரை அவன் இவன் ஒருத்தன் என்று ஒருமையில் பேசியிருக்கிறாரே, அப்போது எதிர்த்து கேட்டீர்களா? இல்லை கொந்தளித்தீர்களா? விஜயை கண்டிக்கும் நீங்கள் சில நாட்களுக்கு முன்பு விஜயை எப்படி விமர்சித்தீர்கள் என்று கொஞ்சம் யோசனை செய்து பாருங்கள். நடிகைகளின் இடுப்பை கிள்ளி அரசியல் செய்பவர் என்று காது கொடுத்து கேட்க முடியாத அளவிற்கு தரைக்குறைவாக பேசியிருந்தீர்களே, ஞாபகம் இருக்கா? உங்களை விடவா அவர் கேவலமாக பேசியிருக்கிறார்? மேடை நாகரிகத்தை பற்றி பேசும் நீங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை மேடையிலேயே எடப்பாடி பழனிசாமி என்கிற தற்குறி என்று பேசியிருக்கிறீர்களே, இதுதான் உங்கள் மேடை நாகரிகமா? உங்களுக்கு ஒரு நியாயம், மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு நியாயம். இது அநியாயம் அல்லவா? நீங்களெல்லாம் போய் விஜய்க்கு மேடை நாகரிகத்தை கற்றுக் கொடுக்க வந்துவிட்டீர்களே, இதையெல்லாம் கேட்கும் போதுதான் காமெடியாக உள்ளது என்று தமிழக வெற்றி கழக தோழர்கள் பதிலடி கொடுத்து வருகின்றனர்.